தொல்காப்பியத்தில் மொத்த நூற்பாக்கள் எத்தனை? 1600. தொல்காப்பியத்தின் எழுத்ததிகாரத்தில் அதிகாரங்கள் எத்தனை? 9. தொல்காப்பியத்தில் மொழி முதற் காரணம் என குறிப்பிடப்படுவது எது? எழுத்து. தொல்காப்பியத்தில் உயிரெழுத்துக்கள் வகைப்படுத்தப்படும் அடிப்படை எது? கால அளவு. குறில், நெடில் தனித்தனியாக ஒலிக்கும் கால அளவு. அகத்திணையில் இடம்பெறும் களவு எந்த நிலையை குறிக்கிறது? திருமணத்திற்கு முன் காதல். தொல்காப்பியத்தில் உரிப்பொருள் என்பதன் பொருள் என்ன? திணைக்குரிய தனிச்சிறப்பு. பொருளதிகாரத்தில் கூறப்படும் அகத்திணை துறைகள் எத்தனை? 7. கருப்பொருள் என்பதில் சேராதது எது? யாப்பு. தொல்காப்பியத்தில் புறத்திணையின் முதன்மை நோக்கம் எது? வீரம். தொல்காப்பியத்தில் மெய்ப்பாடு ஆய்வு செய்யப்படும் அதிகாரம் எது? பொருளதிகாரம். நன்றி.